ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ மூலமாய் உங்களை நான் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவில் யோபு முதலாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யோபு எந்த தேசத்தில் குடியிருந்தான்? ஊத்ஸ் தேசத்தில். யோபுவிற்கு எத்தனை குமாரர்கள் இருந்தார்கள்? ஏழு குமாரர்கள். யோபுவிற்கு எத்தனை குமாரத்திகள் இருந்தார்கள்? மூன்று குமாரத்திகள். யோபுவிற்கு எத்தனை ஆடுகள் இருந்தன? ஏழாயிரம் ஆடுகள். யோபுவிற்கு எத்தனை ஒட்டகங்கள் இருந்தன? மூவாயிரம் ஒட்டகங்கள். யோபுவிற்கு எத்தனை ஏர்மாடுகள் இருந்தன? ஐநூறு ஏர்மாடுகள். யோபுவிற்கு எத்தனை கழுதைகள் இருந்தன? ஐநூறு கழுதைகள். கிழக்கத்தி புத்திரர் எல்லோரிலும் பெரியவனாய் இருந்தவன் யார்? யோபு. கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றவர்கள் யார் யார்? தேவபுத்திரர், சாத்தான். கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு போனவன் யார்? சாத்தான். யோபுவிடம் யார் திரளாய் இருந்தார்கள்? பணிவிடைக்காரர். யோபுவிற்கு உண்டான எவற்றையெல்லாம் கர்த்தர் வேலியடைத்தார்? எல்லாவற்றையும். யோபுவிற்கு உண்டான எருதுகளையும் கழுதைகளையும் சாய்த்து கொண்டு போனது யார்? சபேயர். யோபுவின் ஒட்டகங்கள் மேல் விழுந்து அவைகளை ஓட்டிக்கொண்டு போனது யார்? கல்தேயர். உத்தமனும் சன்மார்க்கனுமான யோபு யாருக்கு பயந்து வாழ்ந்தான்? தேவனுக்கு. நீ எங்கே இருந்து வருகிறாய் என்று கர்த்தர் யாரிடம் கேட்டார்? சாத்தானிடம். யோபுவின் கைகளின் டேஸ் கர்த்தர் ஆசீர்வதித்தார்? கிரியையை. தன் வேலையாட்களின் மூலம் துக்க செய்தியை கேட்ட யோபு எதை கிழித்து கொண்டான்? தன் சால்வையை. யோபுவின் குமாரர் தங்கள் வீட்டிலே என்ன செய்வது வழக்கமாயிருந்தது? விருந்து.
யோபுவினுடைய டேஸ் தேசத்தில் பெருகிற்று? சம்பத்து. யோபுவின் ஆடுகளையும் வேலையாட்களையும் சுட்டெரித்து போட்டது எது? தேவனுடைய அக்கினி. யோபு எவைகளினால் பாவம் செய்யவில்லை? தன் உதடுகளினால். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வசன இருப்பிடம் யோபு ஒன்று இருபத்தொன்று. யோபு எதற்கு விலகி வாழ்ந்திருந்தான்? பொல்லாப்புக்கு விலகி. துக்க செய்தியை கேட்ட யோபு எப்படி பணிந்து கொண்டான்? தரையிலே விழுந்து பணிந்து கொண்டான்.